அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் அருட்கொடையாக வந்த நம் உயிரினும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளில் ஒன்றை நாம் படித்து பார்த்து அந்த வழிமுறைகளை நம்முடைய வாழ்நாளில் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிற அந்த ஹதீஸ் புகாரில் 5027வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே பதிவு செய்கிறார்கள். அது என்னென்றால், ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் யார் என்றால், மன் தல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, யார் ஒருவர் குர்ஆனை கற்றுக்கொள்கிறார், பிறகு கற்றுக் கொடுக்கிறார், இவர்தான் உங்களில் சிறந்தவர் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்ட பிறகு அன்று ஆட்சி செய்தவர்கள் எல்லாம், யார் ஆட்சி செய்தது? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் மற்ற நாடுகளுக்கு அனுப்பி விடுவாங்க, கவர்னராகவோ அல்லது மற்றும் பல விஷயங்களுக்காக அவர்கள் வந்து அனுப்பி விடுவாங்க. அப்படி அனுப்பும்போது கவர்னராக இருந்தாலும் சரிதான், அவர் இந்த பணியை ஃபஸ்ட்டு எடுத்துருவார். அதுக்கு வந்து ஆள் வச்சு சம்பளம் கொடுத்து செய்கிற வேலை இல்லை என்று விளங்கி வச்சுருந்தாங்க அவங்க. குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறவங்க தான் சிறந்தவங்கன்னு சொன்ன பிறகு டைரெக்டாகவே அவங்க என்ன செய்வாங்கன்னா, குர்ஆனை வந்து படித்து கொண்டு அதை தங்களால் முடிந்தவரை மக்களுக்கு எந்த அளவுக்கு கற்றுக்கொள்ள முடியுமோ, கற்றுக் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்தே இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது.
அவர் பிற்காலத்தில் 3 தலைமுறைகளுக்கு பிறகு இந்த குரானை கற்றுக் கொடுக்கிற விஷயங்களில் நம்ம சமுதாயம் மாஷா அல்லாஹ் எந்த குறையும் வைக்கவில்லை. எல்லா பள்ளிவாசல்களிலும் அந்த குரானை கற்றுக் கொடுப்பதற்காக ஏற்பாடு இருக்கிறது. பிள்ளைகளுக்கு மக்தப் மதரசாக்கள் இருக்கிறது. அதனுடைய ஆரம்ப எழுத்துக்களை கற்றுக்கொள்வதற்கு உஸ்தாதுமார்கள் இருக்கிறார்கள். எல்லா சட்டமும் உலகம் முழுவதும் இருக்கிறது. ஏன் இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குரானை மக்கள் மத்தியில் சென்று அடைவதற்காக பல பேர்களை வேலை வாங்கி கொண்டிருக்கிறான். அன்றிலிருந்து இன்று வரை என்றைக்கு இந்த குரான் முழுமை பெற்றதோ அன்றிலிருந்து உலகம் அழிகின்ற வரை இந்த குரான் மக்களிடத்திலே செல்வதற்காக என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ அத்தனை முயற்சிகளையும் அந்தந்த மொழிகளில் அந்தந்த இடங்களில் அவனுடைய அருள்கொடை பெற்றவர்களை வைத்து இன்றும் அவன் சொல்லிக் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறான். அதில் இந்த கருத்தை முதல்ல உள்வாங்கிட்டோம்னா நமக்கு எல்லாம் புரிஞ்சிடும். எந்த கருத்தை? அல் குரான் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையுடைய வழிகாட்டி. அந்த வழிகாட்டியை முதல்ல நம்ம படித்தால்தான் நமக்கு அது எப்படி வாழ்வது என்ற விஷயம் நமக்கு புரியும். நாம் மாத்திரம் இல்லாமல் நம்மோடு சேர்ந்தவர்கள் சரியாக சிறந்தவர்களாக வாழ வேண்டுமானால் இந்த அல் குரானுக்குள்ள ஒவ்வொரு தனி மனிதரும் போக வேண்டும். ஏன்னா இந்த குரான் ஒரு தனி அது ஒரு சமுதாயத்துக்கு சொந்தமானது கிடையாது. இன்ஹு இல்லா திக்ருன் லில் ஆலமீன் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இந்த குரான் என்பது உலக மக்கள் அனைவருக்குமான நேர்வழிகாட்டி, உபதேசம். அதில் தான் உங்களுக்கு வழிமுறை இருக்கிறது. என்னென்ன வழிமுறை இருக்கிறது, என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இந்த உலக மக்களுக்கு தேவையோ அந்தந்த வழிமுறைகள் அனைத்தும் அதில் இருக்கிறது. அது ஒரு காலகட்டத்தில் மட்டும் பேசுமா? இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு அது பேசும். காலங்கள் செல்ல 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 என்னென்ன டெக்னாலஜி வந்தாலும் அது பேசும். இன்றைக்கும் பேசும், 2025 பேசும். உலகம் அழிகின்றவரை அதை பேசிக்கொண்டே இருக்கும். ஏனென்று சொன்னால் அது பேசுகின்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் அல்லாஹுடைய வார்த்தை. அவன் ஹையுன், அல்லாஹுதான் ஹையுன். மற்ற மனிதர் எல்லோருமே மௌத்தாகக்கூடியவர்கள். அப்போ ஹையனாக இருக்கிற, எப்பொழுதும் ஹையாக இருக்கிற அவனுடைய வார்த்தைகளும் ஹையாகத்தான் இருக்கும். உயிரோடு இருப்பவன் பேசுகிற வார்த்தை தான் எப்பொழுதும் உயிரோடு இருக்கும். இறந்து போகிறவர்கள் பேசுகிற பேச்சுகள் அந்த காலகட்டத்தில் இருக்கும், அப்புறமாக அது அழிந்து போய்விடும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும்போது என்ன சொன்னாங்க? அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே குர்ஆனாக இருந்தது. அங்கே பிரிச்சே பார்க்கக்கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாற்றை 23 ஆண்டு காலங்கள் நம்ம ஆய்வு செய்து பார்க்கும்பொழுது 23 ஆண்டுகள் முழுவதுமே குர்ஆனாகத்தான் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. குர்ஆன் தான் அவங்க. அவங்கள பார்க்கணுன்னா குர்ஆனை பார்த்துக்கணும். அப்போ அவங்கள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் குர்ஆனையும் பிரிக்க முடியாத அளவிற்கு ஒருவர் ஒன்று மற்றவரோடு பின்னி பிணைந்தது. அதனால தான் சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னை பார்க்க வேண்டுமானால் அல் குர்ஆனை நீங்கள் படியுங்கள்.
அல் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்டதோடு மாத்திரம் இல்லாமல் உங்களால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருங்கள். எந்த செய்தியாக இருந்தாலும் இதுதான். யார் யாருக்கு என்னென்ன திறமைகள் இருக்கிறதோ ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமையெல்லாம் கொடுத்துருப்போம். அந்த கற்றுக் கொடுக்குற விஷயத்தில் உலக மக்கள் அனைவருமே ஒவ்வொருவருக்கும் தனி திறமை கொடுத்துருப்பான். உங்களுக்கு என்ன திறமை இருக்கிறதோ, எப்படி சொன்னால் அது அவங்க புரிய வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு இதை முதல்ல வந்து மாணவர்கள் கையில் எடுக்கணும். வளர்கிற சமுதாயம், இளைய தலைமுறைகள் இதை வந்து ஒரு பாடத்தோடு சேர்த்து நான் இந்த குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வதுன்னா என்ன? அது உச்சரிப்பு முறைகள், படிக்கிற முறைகள், அதுக்கப்புறம் அதோடைய அர்த்தம் என்ன, அதுக்கப்புறம் சேர்த்து எப்படி அர்த்தம் வைக்கிறது, அது எப்படி புரிந்து கொள்வது, அதை எப்படி கரெக்டாக ஓதுறது எப்படி, இதை கற்றுக்கொண்டு நம்ம முதல்ல கற்றுக்கிட்டு அதை நம்மால் முடிந்த ஒரே ஒரு நபருக்கு சொல்லிக் கொடுத்தாலே போதும், நன்மை கிடைச்சிடும். சிறந்தவர் அவங்க தான் சொல்கிறாங்க இந்த ஹதீஸில், அவங்க தான் சிறந்தவர். ஏன்னாக்கா அதில் உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் பல இடங்களில் நம்ம அடிக்கடி சொல்கிறது, அல் ஹக்கு மிர் ரப்பிக்கும், உண்மை என்பது உங்களை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாவிடமிருந்து வந்தது மாத்திரம்தான். ரசூலை அனுப்பும்போது அல்லாஹ் சொல்கிறான், இன்னா அர்சல் நாக்கா பில் ஹக்கி பஷீரம் வ நதீரா. உன்னை அனுப்புனது எதுக்கு? உண்மையை கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். நீ என்ன செய்யணும்? நன்மையான செய்தியை சொல்லணும், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யணும். இதான் உன் டியூட்டியே இதுதான். இப்படி பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்லுகிற அந்த கேரக்டர் முழுவதுமே ரசூல்லாட்ட இருந்தது. அதற்கு பிறகு வந்து அவங்களை பின்பற்றிய தாபியன்கள், தபோ தாபியன்கள், சஹாபாக்கிட்ட இருந்தது. 3 தலைமுறை வரை இருந்தது. இதைத்தான் அவங்க நோக்கமாக கொண்டார்கள். இந்த குர்ஆனை எப்படியாவது நம்ம மனிதர்களுக்கும் சொல்லிவிட வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலங்கள் செல்ல செல்ல இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மாஷா அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய கல்வி இருக்கு இல்லையா இல்லையா, ஒவ்வொருவரும் அதில் கையில் எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய டெக்னீஷியன்லாம் வச்சுருக்காங்க இன்றைக்கு இந்த குர்ஆனை வந்து மக்கள் மத்தியில் சொல்வதற்காக. யார் யாருக்கு என்னென்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமை அடிப்படையில் சொல்லிக் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. நம்ம உட்காந்து பழைய சொல்ல பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி எங்கெங்கேயும் எல்லா இடங்கள்லையுமே அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி அந்த குர்ஆனை எப்படி சேர்ப்பது, வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம், வெளிப்படுகிற அந்த மஹ்ரஜ் சொல்லக்கூடிய அந்த சவுண்டு, இதெல்லாம் டெக்னாலஜி கொண்டு வந்து போயிட்டுருக்குது. இந்த குர்ஆன் போய்கிட்டு தான் இருக்குது. அல்லாஹ்வால மறைமுகமாக இது உலக மக்கள் அனைவருக்கும் சென்று கொண்டு தான் இருக்கிறது. ஒரு காலத்தில் புக்கை வச்சு பிரிஞ்சு படிச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி என்ன அது தட்டி விட்டால் வந்து நம்பர் போட்டால் வந்துடுது. இன்னும் போய்கிட்டே இருக்கும் இது. அப்போ புத்திசாலி யாருன்னு சொன்னாக்கா இந்த குர்ஆனை நாம் வந்து நாம் கற்றுக்கணும். எப்படி கற்றுக்கணும்? அதை அதோட கருத்துக்களை கற்றுக்கணும், அதோட அர்த்தத்தை வச்சுக்கணும். டீப்பாக இருக்க சப்ஜெக்டில் கற்றுக்க முடிஞ்சால் மாணவர்கள்லாம் கற்றுக்கலாம். சின்ன பிள்ளையார் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்யலாம், அதை கற்றுக்கலாம். வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம், கருத்தை விளங்கிக்கலாம், அதை பற்றி தான் உணரலாம், மற்ற மக்களுக்கு சொல்லலாம். உதாரணம் பாருங்களேன், குர்ஆனுடைய அந்த உண்மைங்கிறதுக்கு ஒரு லைனை படித்தாலே நம்மளுக்கு மொத்த கொள்கையே வந்துடும். உதாரணம் பாருங்கள், சூரத்துல் காஃபில் 42 அல்ல 43 இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், அது நல்லா சொல்கிறான், இன்னா நகுனு நுஹியி வனுமீத் வ இலைனா மசீர். பார்த்த ஒரே ஒரு லைன் தான் இருக்குள்ளங்க.
இன்னா நகுனு நுஹி. இந்த இன்னா நகுனு நுஹி அப்படி போட தேவையில்லை. ஒரு பேச்சு சொல்கிறோம் உங்களுக்கு, நுஹின்னு சொன்னதே போதும். ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணுறா, இன்னா நிச்சயமாக நாம், நகுனு நாம் தான், நுஹி நாம் தான் உயிர் தந்தோம். மூணு போடணுமா? இங்கே மூணு வார்த்தை போடணுமா? நான் தான், நான் தான், நான் தான், நிச்சயமாக நான் தான். அந்த அழகு பாருங்க, குர்ஆனுடைய அழகு என்னன்றாக்கா, ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக உணர்த்துவதற்கு படைத்த ரப்பல் ஆலமீன் மூன்று தடவை சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த மனித சமுதாயத்துக்கு புரிய வேண்டும் என்பதற்காக மூன்று முறை நான் தான்ப்பா, நிச்சயமாக நான் தான்ப்பா, நிச்சயமாக நான் தான், நான் தான் உனக்கு உயிர் கொடுத்துருக்கிறேன். இப்போ நுமி நான் தான் உன்னை மௌத்தாக்க இருக்கிறேன். இப்போ இல்லைன்னா மசீர் எல்லாம் எங்கள்கிட்ட வந்து வர போகிறீங்க. முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த மூணு நாலேஜே போதும் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு. ஒரு லைன் தான் படிச்சிருக்கோம் குர்ஆனில். இப்போ 6666 வருஷத்தில் ஒரு லைன் படிச்சிருக்கிறோம். என்னது? இன்னா நகனு நுஹி வனுமே பெயினா மசீர். இதுதான் நமக்கு தேவை இப்போ மனிதனுக்கு. எனக்கு உயிர் கொடுத்தது யார், என்னை மௌத்தாக்குறது யார், நான் யார்கிட்ட போக போகிறேன்? இந்த மூணு பாயிண்ட், இந்த ஒரு வசனம் படித்து விட்டு ஒரு மனிதன் சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் இதை கொண்டு இதுதான் நம்மளுடைய கொள்கையே. இதுதான் எனக்கு உயிர் கொடுத்தவன் என்னை மௌத்தாக்குவான், அவன்கிட்ட போக போகிறேன். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம். அதற்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமைத்துக் கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நம்முடைய பயணம் இருந்து கொண்டே இருக்கும் எப்பொழுதுமே. ஏன் அவன்கிட்ட தானே போக போகிறோம். அவன் கொடுத்தான், அவன் கொடுத்தான், அவன் எடுப்பான், அவன்கிட்ட போக போகிறோம். ஒரு லைனில் வந்துருச்சு. இப்போ இந்த ஒரு ஆயத்தை படித்து விட்டு நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்ததாக நம்ம இப்போ பார்க்குற வரலாற்றுகளில் இந்த ஒரு ஆயத்தை படிச்சுட்டு அப்போ உயிர் கொடுத்தவன் அவன் அப்படின்னா அவனை தவிர வேறு யாரும் உயிர் கொடுக்க முடியாது. அப்போ உயிர் கொடுத்தவன்னா அவன் யார்? சிந்திக்க வைக்கிறதா இல்லையா? உயிர் கொடுத்தவன் அவன் என்றால் உயிர் கொடுத்தவன் யார்? அவன் யார்? அவனை படிக்க உள்ளே போகணும். அப்புறம் குர்ஆனுக்குள்ள மௌத்தாக்குவன்னா ஏன் மௌத்தாக்குறான்? அப்போ எவ்வளோ காலம் வாழ போகிறோம்? உள்ள குர்ஆனில் இருக்குது. அதுக்கப்புறம் அவன்கிட்ட தான் போக போகிறோம். எங்கே போக போகிறோம்? குர்ஆனில் இருக்குது. அப்போ ஒரு சின்ன வார்த்தையை கொண்டு கூட குர்ஆன் முழுவதுமே நம்ம சுற்றி வந்தோம்னாக்கா எல்லாத்துக்கும் விரிவான தகவல்கள் அங்கே இருக்கிறது. விரிவான தகவல் இருக்கிறது. அதை படிக்கும்போது எந்த விதமான ஒரு முரண்பாடு இல்லாத தகவலாக இருக்கும். எந்த கட்டத்தில் நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தாலும் சரி, எந்த ஒரு முரண்பாடுமே இருக்காது. அப்போ முரண்பாடு இல்லாமல் பேசுவதற்கு தகுதியுடைய ஒருவன் அல்லாஹ் மாத்திரம்தான் என்பது குர்ஆனை படிக்கும்போது தான் விளங்கும் நம்மளுக்கு. மற்ற புத்தகங்கள்லாம் ஏன் நம்ம அடிக்கடி சொல்கிறோம், மற்ற புத்தகங்கள்லாம் உண்மையும் பொய்யும் கலக்கப்படுதுன்னு ஏன் சொல்கிறோம்னாக்கா கண்டிப்பாக கலக்கப்பட்டதா. எந்த புத்தகத்தை எடுத்துருவாங்க பார்ப்போம். எந்த புத்தகத்தில் எவ்வளோ பெரிய அறிஞர் எழுதியிருந்தாலும் அந்த புத்தகத்தில் உண்மையும் பொய்யும் கலக்கப்பட்டிருக்கும். ஆனால் கலப்படமே இல்லாத யாராலும் அதை வந்து கண்டே பிடிக்க முடியாது குறை என்று. அதுதான் சவால் விடுறான்ல, சவால் விடுறான் பல இடங்களில். கொண்டு வா பாப்போம், எல்லாம் சேர்ந்துக்க, புத்திசாலி சொல்கிறீல்ல, எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இது மாதிரி ஒரு லைன் கொண்டு வா பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு கிடைத்த அருள் கொடையிலேயே மிகச்சிறந்த அருள் கொடை இந்த குர்ஆன். ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்த அற்புதத்திலேயே மிகச்சிறந்த அற்புதமாக சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ். பல இடங்களில் வருது, ஹதீஸில் வருது. பல நபிமார்களுக்கு அற்புதம் கொடுத்துச்சு, அதை வச்சு அவங்க வந்து தாவா பண்ணாங்க. ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமே இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆன் உலகம் அழிகின்றவரை நிலைத்திருக்கும், அதற்கு பிறகு மறுமையிலும் வருங்கிறாங்க.
மறுமையிலும் வருகிறாங்க. ஹதீஸ் பலமான ஹதீஸ் இது. இக்ரவுல் குர்ஆன் யாத்தி யௌமல் கியாமத்தி சஃபியன் லி அஸ்ஹாபிஹி. ரசூல் சொல்கிற வார்த்தை இது. இந்த குர்ஆனை நீங்கள் படித்துக் கொண்டே இருங்கள், விளங்கிக் கொண்டே இருங்கள், அதை பற்றி பேசிக்கொண்டே இருங்கள், அதை பற்றி சொல்லிக்கொண்டே இருங்கள், அதை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருங்கள். இந்த குர்ஆன் யார் அஸ்ஹாபுன்னு சொன்னாக்கா யார் அந்த குர்ஆனை ஃப்ரெண்டாக வைத்துக் கொண்டார்கள்னு அர்த்தம். ஃப்ரெண்டுகிட்ட எப்படி பழகுவோமோ அது மாதிரி குர்ஆனை ஃப்ரெண்டாக பழகுறாங்களோ அவங்களுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு அந்த குர்ஆனுக்கு அனுமதி கொடுப்பானாங்க. மறுமை நாளில் சிபாரிசே இல்லைன்னு பதிவு செய்கிறான் அல்லாஹ். ஆனால் குர்ஆனுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுப்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த குர்ஆன் நீங்கள் உங்களோடு இருந்த இந்த குர்ஆன் இருக்குல்ல, அது கண்டிப்பாக நீங்கள் செய்த சிறிய சிறிய பாவங்களை உங்களுக்காக அது பரிந்துரை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய சிறப்பு மிக்கதாக இருக்குது. நம்ம ஹதீஸில் பார்த்தோம்னா குர்ஆனுடைய சிறப்புகளை பற்றி அதிகமாக ரசூலுல்லாஹ் பேசியிருக்கிறாங்க. எக்கச்சக்கமான ஹதீஸ்கள் இருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் புத்திசாலியாக இருக்கிற சிறந்தவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நம்மால் முடிந்தவரை இதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு வயசெல்லாம் தடை கிடையாது. எனக்கு வயசாயிருச்சு, எனக்கு இன்னுமே முடியாது, அது பொருளாக விளங்க முடியாதெல்லாம் நினைக்கக்கூடாது. ஓத வேண்டும். ஏற்கனவே சொல்கிறத நம்ம ஓத வேண்டும், வார்த்தையை அர்த்தம் பார்க்க வேண்டும், கருத்தை விளங்க வேண்டும், உணர வேண்டும். உணரும் போது நம்மளிடத்தில் இருக்க தவறுகள் வந்து களையுவோம். நம்ம அதை சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம வாய் சும்மா இருக்காது. பக்கத்தில் உள்ள நம்ம மனைவிக்கு சொல்லுவோம், தப்பாக செஞ்சான்னாக்கா புரிஞ்சாதானே சொல்லுவோம். அப்போ சில இடங்கள் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த குர்ஆனை சபிக்குங்கிறாங்க. சில நேரத்தில் இந்த குர்ஆன் வந்து சில இடத்துல என்ன செய்யுமா, சில இடங்கள்ல சிபாரிசு செய்யும், சில நேரங்கள் சபிக்க செய்யும். ஏன் சபிக்குது? அந்த குர்ஆனை படிக்கும்போது உள்ள அந்த கருத்து வந்து இவர்கிட்ட இருக்கும். அந்த குர்ஆனை ஓதிக்கிட்டு இருக்கும்போது அந்த செயல் இவர்கிட்டே இருக்கும். உதாரணமாக அல்லாஹ் சொல்கிறான், இப்போ உதாரணத்துக்கு வட்டி வாங்காதீங்கன்னா அந்த அரபியில் இருக்கும், லா தாக்குலு ரிபான்னு இவர் ஓதுவார், அழகா வட்டி வாங்கிட்டு இருப்பார். என்ன செய்யும் அது அப்புறம்? ஏப்பா நீ தான் ஓதுற, நீ செஞ்சிட்ருக்க அந்த செயலை. அப்போ அதுதான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற விஷயம் இந்த குர்ஆனுக்குள்ள இருக்குது. நமக்கே அது அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம படிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிற எச்சரிக்கைக்கு பயம் வரும் நம்மளுக்கு. நம்ம என்ன செய்கிறோம், அது என்ன இருக்குங்கிற பயம் வரும். அப்போ அதை கற்றுக்கொண்டு அதை விளங்கி அதை மற்ற மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது தான் அது சிறந்தவராக இந்த உலகத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழ முடியும். மிக அருமையான சந்தர்ப்பம் நம்ம இதில் இருக்குது. நல்லவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டுமானால் ஒரே வழி அல் குர்ஆனை ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும், ஓத வேண்டும், கருத்தை விளங்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், உள்ளத்தின் அடித்தளத்தில் கொண்டு வர வேண்டும். அதற்கு பிறகு நம்மோடு இருக்கிறவர்களை முதல்ல அந்த அந்த பழக்க வழக்கங்களுக்கு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இதை மிகச்சிறந்த கல்வியாக முதல்ல எடுத்தாக வேண்டும். அதெல்லாம் எடுக்காததுனால தான் இன்றைக்கு வந்து தறிகட்டு போகுது. அவங்க அந்த குர்ஆனை எடுக்காத சமுதாயம் போனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டு பிள்ளைகள் தறிகட்டு போகும்போது கொஞ்சம் கவலையாக இருக்குது.
பல பல பேப்பர்களை சில நியூஸ்கள்லாம் படிக்கும்போது குற்ற செயல்களை ஈடுபடுகிற நம்ம வீட்டு பிள்ளைகளுடைய பேர் வரும்போது கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன் கவலையாக இருக்குது? இவ்வளோ அருட்கொடை கொடுக்கப்பட்டும் ஒரு குற்றவாளி சின்ன பிள்ளை இன்றைக்கி நியூஸ் சொல்லக்கூடாது வெளியில், அந்த அளவுக்கு ஒரு ஒரு செயல்களை எல்லாம் ஒரு காலேஜ் படிக்கிற பையன், +2 படிக்கிற பையன் செய்து கொண்டு போகிறானுங்க. நியூஸ் இன்னைக்கு காலையில் நியூஸ்லாம் இருக்குது. ஜெயிலுக்கு போகிறான் 2 பேர், பேர் கட்டு நம்ம பேர் நம்மளால் பேராக இருக்கிறோம். காரணம் என்னென்னா, என்ன தர்த்தீப்பில் நம்ம வளர்க்கணும் முதல்ல பிள்ளைகளை. நம்ம வீடுகளில் முதல் தர்த்தீப்பு என்ன? ரசூலா என்ன சொன்னாங்க? முதல்ல நீ பிள்ளைகளுக்கு குர்ஆன் கற்றுக் கொடு, அதுக்கான ஏற்பாடுகள் உலகம் முழுவதும் வச்சிருக்கானே. அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு நம்மளே டீச்சர் ஆகிடலாம் வீட்டில். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அத்தா அம்மாவே ஒரு பிள்ளைகளுக்கு டீச்சராக அமைந்து அவருக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். எல்லாம் முயற்சி செய்யும் போது தானே வரும். அது முயற்சி செய்யும் போது அல்லாஹ் இன்னும் சொல்ல போனால் ஸ்பெஷலாக ஒரு அருட்கொடை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். இந்த குரானை கையில் தூக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இன்ஷா அல்லாஹ் குரானை நம்ம கையில் எடுத்துட்டோம்னா ஸ்பெஷல் அருட்கொடை நிச்சயமாக இதில் வரும். அல்லாஹ் பதிவு செய்கிற நிறைய இடங்கள் இந்த குரான் வசனங்கள் இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ்வுடைய கலாமை சுமக்கிறோம், நம்ம நெஞ்சத்தில் சுமக்கிறோம், அதை பற்றி சிந்திக்கிறோம். அப்போ அல்லாஹ்வை பற்றி அதிகமாக நினைக்க வேண்டும் என்று சொன்னால் திக்ர். சுபான் சுபான் லட்சம் லட்சம் திறப்பு சொல்கிறது ஒன்று தான், 10 பேர் படிச்சுட்டே இருக்கிறது ஒன்று தான். அதுதான் திக்ருன்னு வேறு பதிவு செய்கிறான் அந்த குரானை. திக்ருங்கிறது படிச்சுக்கிட்டே இருந்தாலும் திக்ரு ஆகிடும். அப்போ இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த குரானை பற்றி ரசூலா சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ சிறந்தவர் யார் என்று சொன்னால் அதை கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக்கொள்ளாமல் கற்றுக் கொடுக்கக்கூடாது, அது ஆபத்தாகிடும். அதுலேயும் அல்லாஹ் ரசூலா சொல்கிறாங்க பாருங்க, என்ன செய்யணும்? கற்றுக்கொண்டு தான் கற்றுக் கொடுக்கணும். கற்றுக்கொள்ளாமல் நீ ஒரு கற்றுக் கொடுத்தீங்கன்னா கருத்து வேறு மாதிரி ஆகிடும். அல்லாஹ் ஒன்று சொல்லியிருப்பான், நீ ஒன்று சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதுக்கப்புறம் அதுவும் நடக்கிறது சமுதாயத்தில். அதனால் குர்ஆனு தான் நம்முடைய தலையாய வழிகாட்டியாக நினைத்து அதை இன்ஷா அல்லாஹ் படிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதிலிருந்து கிடைக்கிற அறிவை பெற்றுக்கொண்டு நாம் வாழ வேண்டும். அதுதான் நம்முடைய தலைமாய கடமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ரசூல்லாவுடைய வார்த்தைகளை கேட்பது தான் ஒரு முஃமின்களுடைய அழகு. ஏன்னா உயிருக்கு மேலாக மதிக்கிறோம் என்பதனால் அவர்கள் பேச்சை கேட்டு இன்ஷா அல்லாஹ் வயது தடையே கிடையாது. அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை கையில் எடுங்க, எல்லாம் எடுப்போம். எடுத்து இன்ஷா அல்லாஹ் அதை படிப்போம், விளங்குவோம், அதன்படி நடக்க முற்படுவோம், அதன் பக்கம் மற்ற மக்களை அழைத்துக் கொண்டே இருப்போம். அந்த வாக்கியத்தை வளரமா நம் அனைவருக்கும் அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.